வேற யார் ஃபர்ஸ்ட் அடிக்க போறீங்க?
பெற்றுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிற நீங்க காணக்கூடியதா இருக்கிறது. இந்த இரண்டு இரட்டை சகோதரிகளும் வந்து இப்ப முதல் இரண்டு இடங்களையும் பெற்றுக்கொண்டு வராங்க.
தற்பொழுது பெண்களுக்கான மருத நோட்டு போட்டியானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வேற யார் ஃபர்ஸ்ட் அடிக்க போறீங்க?
சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியில்.
தர்மியா, தஸ்மியா, ஜர்னிகா, விதுஷா.
சுபிஷ்ணா, சபிஷ்ணா, தீக்ஷனா, சஸ்மிதா,
அவன்கிட்ட சொல்லு, ஊருக்கு வச்சு வைக்கணும்.
விரமிகா,
ஓ
விதுனிகா, விருணிகா 45, அதர்ஷா, அஸ்மிகா, கிரிஷ், கிருணிகா, என்ன, ஹம்சை, அகசியா, விசாரி, புவர்ணிகா, கீதாஞ்சலி, அனுஷ்டிகா, ஹன்சிகா, மனுஜா, சுஷ்மிகா, பவித்திகா, பவித்திகா, அனன்யா, அனன்யா, லிந்துஜா, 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 கவிஷ்ணா.
பேரு சரியா? பேரு கை வைத்த
பைக் எடுக்கலையா?
நான் சொல்றேன் கேளுங்க, அதை ஸ்டாப் பண்ணுங்க, அதை ஸ்டாப் பண்ணுங்க. எல்லா பேரும் கேட்டுக்கொள்ளுங்க. சரி, நீங்க சிறப்பா ஓடி முடிக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், கலாச்சாரமான வாழ்த்துக்களும். சரியா? ஏதாவது உங்களுக்கு களைப்புகள் ஏற்பட்டா மாமாமார் வராங்க நிறைய பேர், கையை போட்டு பின்னால வண்டி வருது, முன்னால வண்டி வருது, கையை போட்டு மாமா ஏறுது இல்லை நான் ஏறிடணும். சரியா? நான் இதை முடிக்கணும்னு பிடிவாதமாக ஓடாதீங்க தயவு செய்து. சரியோ? ஏன்னா நீங்க எல்லா பேரும் சின்ன எனக்கு தெரியுது. ஓகே, ஏழாத விஷயத்தை விட்டுடணும், ட்ரை ஒன்று பண்ணுங்க, ஏழாத நின்றணும். இப்ப நான் ஓட்டத்தை சொல்றேன். சரியா? ஓட்டத்தை சொல்றேன். இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பம்மியடி சந்தி போய், பம்மியடியிலிருந்து எரிவில் ரோடு பட்டால போய் எரிவில் ஸ்கூல் தெரியும் தானே? எரிவில் ஸ்கூல்ல இருக்கிற உழவர் சிலையை பார்த்திருக்கீங்களா? ஒரு உழவர் சிலை ஒன்று இருக்குது வருவா. அப்ப இங்க இருந்து போகல நீங்க என்ன இடப்பக்கத்தால.
தற்பொழுது பெண்களுக்கான மரதன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
இந்த மரதன் எங்கண்டா எரிவில் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த உழவர் சிலை, அந்த உழவர் சிலையால் போய் அப்படியே அதுல இருந்து ரிட்டர்ன் பண்ணி திரும்பவும் குருவம்பள்ளிக்கு வரும்.
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட, ஓடியாமல் ஓடி ஓடலாம். அப்படி இதே ஸ்டெப்ல ஓடு. அப்படியே வாய மூடு, வாய மூடு, வாய மூடு. இப்படி இதே ஸ்டெப்ல ஓடியா. ஃபாஸ்டா ஃபாஸ்டா ஓடி ஓடி ஸ்லோ ஓடாத. முந்தலாம் முந்தட்டு மரம் அங்கே முந்தலாம். இதே இதே மாதிரி ஓட. அப்படி இதே மாதிரி ஓடினா என்ன பெஸ்ட் வருவான்.
பெண்களுக்கான மரதன் நடைபெற்று கொண்டிருக்கு. அதில் ஒரு சின்ன பிள்ளை தான் முதலாவது இடத்துல வந்து கொண்டிருக்கு. பாருங்க, இது குருமன்மொழியிலிருந்து எரிவில் ஸ்கூல், எரிவில் ஸ்கூலால இருந்து ரிட்டர்ன் பண்ணி திரும்ப.
தற்போது 2025ஆம் ஆண்டுக்கான Robin விளையாட்டு கழகத்தில் நடத்தப்படுகின்ற கலை கலாச்சார விளையாட்டு விழாவுடைய இரண்டாவது நிகழ்வான பெண்களுக்கான மரதனோட்ட நிகழ்வு வந்து தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில பந்தயமானது ஆரம்பிக்கப்பட்டு இப்போது எரியில வந்தடைந்து எரியில் உழவர் சிலையினை வந்தடைஞ்சிருக்கு. உழவர் சிலையில போய் அப்படியே உழவர் சிலையை சுற்றி கொண்டு இப்ப குருவம்பலியை நோக்கி மீண்டும் வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான நபர்கள் வந்து வரக்கூடியதா இருக்கு. அதே பாருங்க வந்து இப்ப யார் முதலாவது இடத்துல வேண்டா இந்த ஒரு சிறிய ஒரு பிள்ளை வந்து முதலாவது இடத்துல வந்து கொண்டிருக்கு. 44வது இலக்கம். இவங்க ரெண்டு பேரையும் பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க இரண்டு பேரும் இரட்டை சகோதரிகள். அதே நேரம் மூன்றாவது இடத்திலையும் நான்காம் இலக்கத்துடைய ஒரு சிறிய ஒரு மாணவி போய் கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, முதலாம் இடம் இரண்டாம் இடம் ஆகிய இடங்களை வந்து ஒரு இரட்டை சகோதரிகள் வந்து முதலாம் இடம் இரண்டாம் இடத்துல பெற்றுக் கொண்டிருக்காங்க.
அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப இந்த அடுத்த இன்னொரு புல் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. வாங்க அப்படி போய் பார்ப்போம். பாத்தீங்கன்னா தெரியும், இந்த போட்டியில வந்து அதிகளவான சப்போர்ட் மத்தியிலையும் இந்த பிள்ளைகளும் வந்து பிள்ளைகளோட சேர்ந்து அம்மாமார்களும் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறத நீங்க பார்க்கக்கூடிய அறிக்கை பாருங்க. ஒரு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப வந்து மூன்றாவது இடத்துல போய் கொண்டிருக்கிறாங்க. முதல் இரண்டு இடங்கள்ல வந்து இரட்டை சகோதரிகள் பயணிச்சு கொண்டிருக்கிற இடத்துல மூன்றாவது இடத்தை வந்து இவ போய் கொண்டிருக்கிறாவோ பாருங்க. சிறிய மாணவிகள் இவங்களோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட சகோதரங்கள் இவங்கள் கூடவாக ஓடி அவர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் முதலாம் இடம், இரண்டாம் இடம் ஆகிய இடங்களை வந்து தற்போது போய் கொண்டிருக்கிறாங்க இரட்டை சகோதரிகள். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முதல் இரண்டு இடங்களையும் பெற்றுக் கொண்டு வராங்க. இரட்டை சகோதரி முதல் இரண்டு பெற்றுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிற நீங்க காணக்கூடியதா இருக்கிறது. இந்த இரண்டு இரட்டை சகோதரிகளும் வந்து இப்ப முதல் இரண்டு இடங்களையும் பெற்றுக் கொண்டு வராங்க. இப்ப பாருங்க, முதலாவது இடத்தை வந்து 44ஆம் இலக்க நம்பரை கொண்ட பிள்ளை வந்து முதலாவது இடத்தையும், அதே நேரம் 40வது இலக்கத்தை கொண்ட பிள்ளை இரண்டாவது இடத்தையும் பிடிச்சு கொண்டு வராங்க. உண்மையிலே வந்து குறிப்பிட போனமாக இருந்தால் இது இரண்டும் வந்து ஒரே இரட்டை சகோதரி என்பதுதான் உண்மையிலே வந்து இந்த இடத்தை கூறிக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். இரட்டை சகோதரிகள் இருவர் இந்த 2025ஆம் ஆண்டிலே வந்து குருவம்பள்ளி Robin விளையாட்டு கழகத்தில் நடத்தப்படுகின்ற பெண்களுக்கான மரதனோட்ட போட்டியிலே வந்து முதலாவது இடம்.
முதலாவது இடம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இரண்டாவது இடம்.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு, கொஞ்சம் முன்னுக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா இரட்டை சகோதரிகள்ல ஒரு ஆள் வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சு கொண்டு வராங்க.
ஓடி வாங்க, ஓடி வாங்க. கொஞ்சம் முடியாம முடியாம. கொஞ்சம் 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 தான், கொஞ்சம் தான், கொஞ்சம் தான் இருக்கு. அதே அதே மாதிரி வாயை முடிச்சு ஓடுங்க, ஓடலாம்.
பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை வந்து போய் கொண்டிருக்காவோ, அதில் முடியல, ஓட முடியல. இருந்தாலும் நாங்க எங்களோட சப்போர்ட்டால அவங்க ஓடிக்கொண்டிருக்காங்க.
ஓடலாம், ஓடலாம், ஓடலாம். வாடி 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 வாடி, காமா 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 காமா. இழுத்து போடு, இழுத்து போடு. சரி பை, சரி பை. கொஞ்சம் கொஞ்சம் பெஸ்ட், கொஞ்சம் அடிக்கிறேன் கொஞ்சம்.
இப்போ பாத்தீங்கன்னா மரதன் ஓட்டத்தின் நிகழ்வுல இப்ப இறுதி தருவாய் முடிய போதும். இப்ப அதுல வந்து உண்மையிலே வந்து இரண்டு முதலாம் இடம் இரண்டாம் இடம் இரண்டு இடங்களையும் வந்து ஒரே இரட்டை சகோதரிகள் வந்து இப்ப கடந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில தற்போது இறுதி எல்லைக்கு போயிருக்காங்க. இறுதி எல்லைக்கு போயிருக்கு. முதலாவது சகோதரி இப்ப பெஸ்ட் அடிச்சிருக்காவோ, அவருக்கு உண்மையிலே வாழ்த்துக்கள். முதலாம் இடம், இரண்டாம் இடம் அங்கே 40ஆம் இலக்க மேலங்கி அணிஞ்ச மகள் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே இரட்டை சகோதரிகளாக இருக்காங்க.
முதலாம் இடம், இரண்டாம் இடம் ஆகிய இடங்களை வந்து 44ஆம் இலக்கம் மற்றும் 40ஆம் இலக்கம் மேலங்கி அணிந்த இந்த இரண்டு இரட்டை சகோதரர்கள் வந்து பெற்றிருக்காங்க. உண்மையிலே வாழ்த்துக்கள் இரண்டு பேருக்கும். இந்த இளம் வயதில இரண்டு பேரும் குறும்பலியில் நடத்தப்பட்ட இந்த பெண்களுக்கான மகளிருக்கான மரதனோட்ட சுற்றுப் போட்டியில இரண்டாம் இடத்தினை பெற்றிருக்காங்க. முதலாம் இடம் இரண்டாம் இடம் வந்து ஒரே சகோதரிகள், ஒரே கருவிலே அவதரித்த சகோதரிகள், இரட்டை சகோதரிகள் இரண்டு பேரும் வந்து பெற்றிருக்காங்க. உண்மையிலே வந்து ஒரு வரலாற்று ரீதியான ஒரு சாதனை. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், அகஸ்டா ஆகிய இரண்டு இரட்டை சகோதரிகளும் வந்து தற்போது முதலாம் இடம் இரண்டாம் இடங்களை பற்றி அதிகளவான இடைவெளியின் வித்தியாசத்துல வந்து இவங்க நிறைவு செய்திருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துக்கான வாய்ப்புகள் இல்லை.
அவளை பிடிச்சிரு, வீரச்சில மருமகள் பிடிச்சிடலாப்பா. ஓடியாம ஓடியாம.
50 50 50.
41. சரி மாலை இங்கே வாமா, சரி வாமா. முடிஞ்ச பிரச்சனை. அண்ணாடு வருது, அண்ணாடு அண்ணா சின்ன தானே அடிக்க சத்தம் ஓடிவா. தமிழ் தங்கா டேய். 45. அடுங்கடா அவங்க அம்மா. இன்னொரு ஆள் வருதா? அதே அடிக்க சின்ன தானே.